சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னிடத்தில் ஒரு வாக்குறுதியை கேட்கிறேன். அந்த வாக்குறுதியை நீ எனக்கு கொடுத்தால் நான் உனக்காக கொண்டு வந்த வாக்கை உனக்கு கொடுப்பேன். இல்லை, நான் கண்ணீர் விடுவேன் என்று சொன்னால் இந்த வாக்கை கேட்காதே. ஏனென்றால் நான் சொல்வதை நீ கேட்டால் கண் கலங்குவாய். அந்த வார்த்தை உன் துணையின் ஆழ் மனதில் இருந்து வந்த வார்த்தை. அதை உன்னிடத்தில் சொல்லும்போது நீ கண்ணீர் வடித்தால் எனக்கு வருத்தமாக இருக்கும். என் வேதனைக்கு நீ ஆளாவாய். இந்த பாவத்தை உனக்கு கொடுக்க கூடாது என்று தான் கேட்கிறேன். கண் கலங்காமல் உன் சாய்பாபாவின் வார்த்தையை கேள். உன் துணை உன்னிடம் சொல்ல துடிக்கும் வார்த்தைகள் இதோ கேள். உன்னிடத்தில் நான் வாழ வேண்டும் என்ற ஆசைகள் அதிகமாகிவிட்டது. பிரிந்த நாளை நினைத்து இன்னும் வருத்தப்பட்டு கொண்டு தான் இருக்கிறேன். அங்கு வந்தால் உன்னை சுற்றி இருப்பவர்கள் என்னை அவமானப்படுத்தி விடுவார்களோ என்று நினைத்து அச்சப்படுகிறேன். உன்னை படுத்திய பாட்டுக்கெல்லாம் அவர்கள் அப்படித்தானே செய்வார்கள். அவர்கள் பிழை சொல்ல இப்பொழுது நான் வரவில்லை. உன்னுடன் வாழ வேண்டும். ஏதாவது நீ செய்து என்னை வந்து சந்திப்பாயா? இப்பொழுது நீ என்னை வந்து சந்திப்பாய் என்று ஒவ்வொரு நிமிடமும் இப்பொழுது வந்து விடுவாயா, அடுத்த நிமிடம் வருவாயா என்று வழிகளை பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன். மனதில் நினைக்கும் வழிகளை எவரிடமும் நான் சொல்ல முடியாது. ஏனென்றால் உனக்கு நான் நம்பிக்கை துரோகம் செய்வது போல் இங்கு பலரும் எனக்கு நம்பிக்கை துரோகம் செய்து விட்டார்கள். இந்த உலகத்தில் நான் இப்பொழுது நம்பி இருக்கும் ஒருத்தர் மட்டும்தான், அது நீ மட்டும்தான். உன்னோடு வாழ வேண்டும் என்று தான் நான் துடித்துக் கொண்டிருக்கிறேன். இனி வரும் வாழ்க்கையில் யாரையும் நம்பக்கூடாது என்று வாழ்க்கை பாடத்தை கற்றுக்கொண்டேன். இனி எந்த தவறும் செய்யாமல் உன்னோடு வாழ கற்றுகிறேன். வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். அதுவும் உன்னோடு வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். நம்பிக்கையோடு நீ முயற்சி எடுத்து உன் துணையை நீ சந்தித்துப் பார். பின்பு உன் வாழ்க்கையில் நினைத்திராத மகிழ்ச்சி நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.